கருப்பு கவுனி அரிசி கருப்பு கவுனி அரிசி கஞ்சி செய்யலாம். இது வந்து நான் ஊற வச்சு ஒரு நைட் கருப்பு கவுனி அரிசி இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை வந்து நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சு எடுத்து நிழலில் காய வச்சு எடுத்துருக்கேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. என்ன சொல்கிறது, இதில் ரொம்ப நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு இது. ஸோ இதை வந்து நான் இப்போது ஜாரில் போட்டு ஆல்ரெடி நான் அரைச்சிட்டுக்கிறேன் கொஞ்சம். இதை வந்து வீடியோ எடுக்க ஆள் இல்லைன்ட்டு இப்போ தான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதை போட்டாச்சு. இப்போது பல்ஸ் மோடில் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். அதை எப்படின்னு காட்டுறேன் வாங்க. இப்படி ஒரு சுற்று திறந்து பார்க்கலாம். திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா, பல்ஸ் மோடில் அரைஞ்சிருச்சா? பாதி பாதி இருக்கா? இப்போ கஞ்சிக்கு வந்து இது சரியான ஒரு பதமாக இருக்கும். இதுதான் பல்ஸ் மோடில் அரைச்சிது. பாருங்கள் எவ்வளோ அரை அரையாக இருக்கா. இது கஞ்சிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் இது இல்லைன்னா மொள மொளன்னு இந்த என்ன சொல்கிறது கேழ்வரகு கூழ் மாதிரி ஆகிடும். இப்படி இருந்தால் தான் இது கஞ்சி மாதிரி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். அப்புறம் பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம் போடணும். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா பச்சை மிளகா, சீரகம், பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் அதை கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த கஞ்சியில் குக்கரில் போட்டு இது ஒன் ஒன்னேகால் டம்ளர் ரைஸ் இருக்குது. இது பிடிச்ச கருப்பு கவுனி அரிசி பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிருது. ஸோ இதுக்கு வந்து ஒன்னேகால் டம்ளர் இருக்குது. இதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி, இல்லைன்னா நாலரை டம்ளர் எடுத்துக்கணும். நாலரை டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி, நாலரை டம்ளர் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ஸோ இதை குக்கரில் போட்டு நம்ம எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு இதை வந்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு நிழலில் காய வச்சு எடுத்தாச்சு. இது பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சாச்சு. இப்போது கஞ்சி செய்கிறதுக்கு பார்க்கலாம். இது அரைச்சி போட்டாச்சு. ஸோ ரொம்ப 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 ஹெல்த்தியானது இது. அவ்வளவு சத்துக்கள் இருக்குது இதில். ஸோ அடுத்தது நம்ம ஒரு இது வந்து நாலு, இப்போ அடுத்தது நாலரை போட்டுக்கலாம். நாலரை டம்ளர் தண்ணி ஆயிடுச்சு. இப்போது குக்கரை மூடி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் கஞ்சி. இப்போ மூடிடலாம். மூடிட்டு இந்த கஞ்சியோட இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியோட இது ரொம்ப ஃபுல்ஃபில்லானது, சூப்பராக இருக்கும். பச்சை பயிறு அவிச்சு வச்சுருக்கேன். இதை தாளிச்சிட்டா இதோட சேர்த்து இதை சாப்பிட்டோம்னா செம்ம ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ரொம்ப எனர்ஜியும் கூட, நல்ல சத்தானது. ஸோ உங்களுக்கு காட்டுறேன் லாஸ்ட்டில். இதை விசில் வந்து இது கிட்டத்தட்ட ஆறு விசில் விட்ருக்கு. இப்போ எடுத்துடலாம். விசிலெல்லாம் போயிடுச்சு. ஸோ எடுத்து பாருங்கள். இப்போது இப்படி இருக்கா, நல்லா வெந்துட்டு. இது கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. ஸோ இதை கெட்டியாக இருக்கா, இப்போது அதில் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அதில் இப்போது அரைச்ச தேங்காய் விழுத போட்டுக்கலாம். ஏன் அப்படி மறைக்கிறது யார்? ஓ, ஏன் காட்டுற? புளிய போதும் போய். ஸோ இதை இதை வந்து இப்போ இந்த கஞ்சியில் ஊற்றலாம். பார்த்தீங்களா, இந்த காம்பினேஷனுக்கும் இந்த காம்பினேஷனுக்கு எப்படி இருக்குன்ட்டு. ப்ரௌன் அண்ட் ஒயிட் தேங்காய் பால் சூப்பராக இருக்கும். அப்படியே ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடலாம். தெரியுதுங்களா? இவ்வளோ சூப்பராக இருக்கா? இன்னும் நமக்கு தேங்காய் பால் தேவைப்படுது. ஸோ ஒரே தேங்காய் தான், நமக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பண்ணுவா ரெடி ஆயிடுச்சு.
ஆமா, குளிச்சுட்டு வரேன்.
கலரில் காட்டு. கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தெரியுதா? எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். தேங்காய் பால் போட்டு, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா போட்டு, சீரகம் போட்டு, ஸோ கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தயார். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதனுடைய பயன்கள் எனக்கு தெரியல. ஸோ இதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்கும். உடல் எடையை குறைக்கக்கூடியதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். அப்புறம் இதுக்கு இது பச்சை பயிர் நல்லா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு தாளித்து எடுத்துட்டேன். ஸோ இதையும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் நீ இந்த மாதிரி ஒரு கப் கஞ்சியும் ஒரு கொஞ்சோண்டு ஒரு கப்பு ஒரு பவுல், இது ஒரு பவுல், இது ஒரு பவுல் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியானது. பசியே எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அந்த அளவுக்கு இது ஃபுல்ஃபில்லானது. ஸோ நீங்கள் இந்த அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.